بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பிதஆக்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அவனுடைய வேதத்தில் அழகிய இரண்டு மனிதர்களின் வரலாற்றினை கூறுகிறான். இரண்டு தோழர்கள். அந்த இரண்டு தோழர்களில் ஒருவருக்கு அல்லாஹு தஆலா நிறைய செல்வத்தையும் அருள் கொடைகளையும் கொடுத்திருந்தான். அந்த மனிதருக்கு அல்லாஹு தஆலா திராட்சை பல இரண்டு தோட்டங்களை கொடுத்திருந்தான். அந்த இரண்டு தோட்டங்களை சுற்றியும் பேரித்த மரங்கள் இருந்தன. அவற்றுக்கிடையில் நீரூற்றும் ஆறும் ஓடிக்கொண்டிருந்தது. எனவே அதன் மூலமாக எந்த கஷ்டமும் சிரமமும் இல்லாமல் அந்த மனிதன் விவசாயம் செய்வதற்கும் அதன் மூலமாக நிறைய மகசூல்களை பெறுவதற்குமான நிலைகள் அந்த மனிதனுக்கு கிடைத்தது. எனவே குறைவில்லாமல் நிறைய விவசாயத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய மகசூல்களை அந்த மனிதன் பெற்று கொண்டு வந்தான். அல்லாஹுடைய இந்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்துவதற்கு பகரமாக அந்த மனிதன் அல்லாஹ் கொடுத்த நியமத்தை வைத்து தற்பெருமை கொள்ளக்கூடியவனாக இருந்தான். தனக்கு அல்லாஹ் கொடுத்துள்ள செல்வங்களையும் விவசாய பூமிகளையும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மகசூல்களையும் தன்னுடைய உழைப்பால் கிடைத்தது, தன்னுடைய முயற்சியால் கிடைத்தது என்று தற்பெருமை கொள்ளக்கூடியவனாக இருந்தான். அல்லாஹுடைய நியமத்திற்கு மாறு செய்யக்கூடியவனாக, புறக்கணிக்கக்கூடியவனாக இருந்தான். எனவே அல்லாஹு தாலா தண்டனையின் மூலமாக அந்த அடியானை சிகிச்சை செய்தான், தண்டித்தான். அவனுடைய அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த செல்வத்தை அழித்தான். இறுதியாக அந்த மனிதன் தன்னுடைய உள்ளங்கைகளை பிசையக்கூடியவனாக ஆகிவிட்டான். கை சேதத்தின் மூலமாக தன்னுடைய உள்ளங்கைகளை பிணையக்கூடியவனாக ஆகிவிட்டான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், வயகூலு யா லைத்தனி. அந்த மனிதன் கூறினான், எனக்கு வந்த கைசேதமே. லம் முஷ்ரிக் பி ரப்பி அஹதா, என் இறைவனுடன் எதையும் எந்த ஒன்றையும் யாரையும் நான் கூட்டாக ஆக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்பதாக அந்த மனிதன் கூறினான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பெருமை கொள்வது அழித்துவிடக்கூடிய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய ஒரு நோயாகும், ஒரு உள்ள நோயாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தற்பெருமை இது மிக மோசமான தீய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தீமையாக இருக்கின்றது. இதனுடைய அடையாளம் பெருமையினுடைய அடையாளமாக இருக்கிறது. தற்பெருமையின் மூலமாக அழிவு ஏற்படுவதற்கான காரணம் அங்கு ஏற்பட்டு விடுகின்றன. தற்பெருமையில் இரண்டு தீமைகள் இருக்கின்றது. ஒன்று, அல்லாஹுடைய நியமத்தை புறக்கணிக்கக்கூடிய நிலை. இரண்டாவது, அல்லாஹ் கொடுத்த நியமத்தை தன் மூலமாக கிடைத்தது என்று சொல்லக்கூடிய செயல். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் கூறுகிறான், ஃபைதா மஸ்ஸல் இன்சான துர்ருன், மனிதனுக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டு விடுமையானால் தஆனா, நம்மிடம் அவன் பிரார்த்தனை செய்கிறான். சும்ம இதா ஹவ்வல்நாஹு நிஅமத்தம் மின்னா, நம்மிடமிருந்து அருள்கொடையை அவனுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுப்போமையானால், அதை மாற்றி அருள்கொடையாக கொடுப்போமையானால், கால, அந்த மனிதன் கூறுகிறான், இன்னமா ஊதி துஹோ அலா இல்மின், இந்த அருள்கொடையை என்னுடைய கல்வியின் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேன் என்பதாக அவன் கூறுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், மாறாக ஹிய ஃபித்னா, அவன் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அது சோதனையாகும். வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன், என்றாலும் அதிகமானவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய உதவி பெற்ற அடியான் அல்லாஹுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக தற்பெருமை கொள்ளாதவனாக இருப்பான். அல்லாஹுடைய உதவி பெறாத அடியான் அல்லாஹ் கொடுத்த ஒரு நியமத்தை தன்னுடைய கல்வியின் மூலமாக கிடைத்தது என்று தற்பெருமை கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போல அல்லாஹ் கொடுத்த நியமத்தை தன்னுடைய செயல் மூலமாக கிடைத்தது, தன்னுடைய பொருளாதாரத்தின் மூலமாக கிடைத்தது, தன்னுடைய பதவியின் மூலமாக இந்த நியமத்து கிடைத்தது என்று தற்பெருமை கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் கொடுத்த அந்த அறிவின் மூலமாக மட்டும், தன்னுடைய அறிவின் மூலமாகத்தான் இவையெல்லாம் கிடைத்தது, என்னுடைய முயற்சியின் மூலமாகத்தான் இவைகள் அனைத்தும் கிடைத்தன என்று அல்லாஹுவை மறந்து கூறக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் கூறுகிறான், வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். அல்லாஹுடைய இந்த வார்த்தை மறந்து சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான். எந்த ஒரு நியமத்தாக இருந்தாலும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த நியமத்தாக அருள்கொடையாக இருந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு வழங்கப்பட்ட நியமத்தாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அடியான் அல்லாஹின் பக்கம் எப்போதும் தேவை உள்ளவனாக இருக்கின்றான். அடியான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன் தன்னுடைய அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியமத்தை தன் மூலமாக கிடைத்தது என்று தன் மீது அவன் சாட்டும்போது, தன்னுடைய முயற்சியின் மூலமாக கிடைத்தது என்று சொல்லும்போது அதன் மூலமாக அழிவை சந்திக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய முயற்சியை செய்யக்கூடியவனாக இருந்தாலும் சரி, நிறைய நியமத்துகள் கொடுக்கப்பட்டவனாக இருந்தாலும் சரி, அவைகள் அனைத்தும் என்னுடைய முயற்சியால் கிடைத்தது என்று தற்பெருமை அவனிடத்தில் ஏற்படுமையானால் அதன் மூலமாக அழிவை சந்திக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வே, அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லா, என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் நீ சீராக்கிவிடு. வலா தக்கில்னி இலா நஃப்சி தர்ஃபத ஐன், கண் சிமிட்டும் நேரம் கூட என்னை என் மீதே என்னுடைய காரியங்களை என்னிடத்தை நீ ஒப்படைத்து விடாதே என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பெருமை கொள்வது அல்லாஹுவை மறக்கக்கூடிய நிலையாகும், அல்லாஹுவை மறந்து செயல்படக்கூடிய நிலையாகும். இதன் மூலமாக அடியான் இம்மையிலும் மறுமையிலும் கை சேதத்தை சம்பாதிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். தற்பெருமை கொள்ளக்கூடியவன் அல்லாஹுடைய கோபத்தை கொண்டு திரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். தற்பெருமை கொள்ளக்கூடியவன் மக்களின் வெறுப்பை சம்பாதிக்கக்கூடியவனாக, மக்களின் எரிச்சலை சம்பாதிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாருங்கள், முஸ்லிம்கள் தற்பெருமை கொண்டபோது, ஹுனைன் யுத்தத்தில் தற்பெருமை கொண்டபோது அவர்களுக்கு ஏற்பட்ட நிலையை அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறார். ஹுனைன் யுத்தத்தின் போது அல்லாஹ் கொடுத்த ஆற்றலை கொண்டு முஸ்லீம்கள் தற்பெருமை கொண்டார்கள். இன்றைய தினத்தில் நாம் அதிகமான படை உள்ளவர்களாக இருக்கின்றோம், எதிரி தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் குறைந்தவர்களாக இருக்கிறார்கள், எனவே நாம் தான் ஜெயிப்போம் என்ற எண்ணம் முஸ்லீம்களுக்கு ஏற்பட்டது. எனவே அல்லாஹு தஆலா அதில் ஒரு சோதனை ஏற்படுத்தினான். அல்லாஹ் கூறுகிறான், வயோம ஹுனைன், ஹுனைன் யுத்த நாளன்று, இது அஜபத்துக்கும் கஸ்ரத்துக்கும், உங்களுடைய அதிகமான படைகள் இருப்பது உங்களுக்கு வியப்பை, ஆச்சரியத்தை, தற்பெருமையை கொடுத்தது. ஃபலம் துக்னி அன்கும் ஷைஆ, உங்களுடைய அதிகமான இந்த படை உங்களுக்கு எந்த ஒரு பலனையும் உங்களுக்கு கொடுக்கவில்லை. வதாகத் அலைக்குமுல் அர்து பிமா ரஹ்பத், பூமி விசாலமாக இருந்தும் உங்களுக்கு நெருக்கடியாக ஆனது. சும்ம வல்லைத்தும் முதுபிரேன், பிறகு புறமுதுகு காட்டி நீங்கள் சென்றீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கல்வி வழங்கப்பட்ட அறிஞர்கள் சிலர்கள் கூறுகிறார்கள், பணிவு அடக்கம் அல்லாஹின் பக்கம் தேவையாகுதல் மூலமாகத்தான் உதவி கிடைக்கும். பெருமை கொள்வதால் அங்கு ஏமாற்றம்தான் ஏற்படும் என்பதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பெருமையால் ஏற்பட்ட பாதிப்பை பாருங்கள். அல்லாஹு தாலா குரானிலே காரூனுடைய சம்பவத்தை கூறுகிறான். தற்பெருமையின் காரணமாக அவனும் அவனுடைய பொருளாதாரமும் அழிக்கப்பட்டது. அல்லாஹுடைய நல்லடியார்களே, காரூன் காரூனுக்கு அல்லாஹு தாலா நிறைய புதையல்களையும் செல்வங்களையும் கருவூலங்களையும் கொடுத்திருந்தான்.
அவனுடைய கருவூலத்தினுடைய சாவிகளை சுமப்பதற்கு பலமான பல ஆண்கள் தேவை உள்ளவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் கொடுத்த இந்த நியமத்துகளுக்கு அவன் நன்றி செலுத்தவில்லை. மாறாக அவன் தற்பெருமை கொள்ளக்கூடியவனாக இருந்தான். அல்லாஹ் கூறுகிறான், இன்னமா ஊதி துஹு அலா இல்மின் இந்தி, இந்த செல்வங்களை எல்லாம் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அறிவின் மூலமாக, கல்வியின் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேன் என்பதாக தற்பெருமை அடித்தான். அதாவது என்னுடைய சம்பாத்தியத்தின் மூலமாக, என்னுடைய என்னுடைய வியாபாரத்தின் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேன் என்பதாக தற்பெருமை அடித்தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவனுடைய இறுதி முடிவு மிகவும் இழிவானதாக, நஷ்டமானதாக ஆனது. அல்லாஹ் கூறுகிறான், ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்த, அவனையும் அவனுடைய வீட்டையும் பூமியில் உள்வாங்கச் செய்தோம். ஃபமா கான லஹு மின் ஃபிஅத்தின் யன்சுரூனஹு மின் தூனில்லாஹ், அல்லாஹுவை தவிர அவனுக்கு உதவி செய்யக்கூடிய எந்த ஒரு படையும் அவனிடத்தில் இருக்கவில்லை. வமா கான மினல் முன்தஸிரீன், அவன் உதவி செய்யப்பட்டவர்களிலும் இல்லை என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமை கொண்ட காரணத்தினால், தற்பெருமை கொண்ட காரணத்தினால் பூமிக்கு உள்வா பூமிக்குள் உள்வாங்கப்பட்ட மனிதரை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய ஒரு சம்பவத்தை கூறி காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய அழகான ஆடையை கொண்டு அணிந்தவனாக, தற்பெருமை அடித்தவனாக நடந்து சென்றான். அவனுடைய மிக அடர்த்தியான முடியை தொங்கவிட்டவனாக தற்பெருமையுடன் நடந்து சென்றபோது அல்லாஹு தாலா தற்பெருமை கொண்ட காரணத்தினால் அவனை பூமியில் உள்வாங்கச் செய்தான். அவன் மறுமை நாள் வரைக்கும் பூமியில் உள்வாங்கப்பட்டு கொண்டே இருக்கின்றான், பூமியில் சென்று கொண்டே இருக்கின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தற்பெருமை கொண்ட காரணத்தினால், தன்னுடைய ஆடை முடியை வைத்து தற்பெருமை கொண்ட காரணத்தினால் தண்டிக்கப்பட்ட மனிதரை நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பெருமை கொள்வது அறியாமையினுடைய அடையாளமாகும். அல்லாஹுடைய அல்லாஹுவை மறந்ததற்கான அடையாளமாக இருக்கிறது. இமாம் மஸ்ரூக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், ஒரு மனிதனுக்கு அறிவு இருப்பதற்கு அடையாளம், அறிவு இருக்கிறது என்பதற்கு அல்லாஹுவை அவன் பயப்படக்கூடியவனாக இருப்பதே போதுமானது. ஒரு மனிதன் அவன் அறியாமையில் இருக்கின்றான் என்பதற்கு அடையாளம் அவன் தற்பெருமை, அவனுடைய செயலை வைத்து தற்பெருமை அடிப்பது அவன் அறிவீனன் என்பதற்கு போதுமானதாகும் என்று இமாம் மஸ்ரூக் ரஹிமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். யஹ்யா இப்னு முஆத் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், தற்பெருமை அடிப்பதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தற்பெருமை அடிப்பது அது அழிவை ஏற்படுத்தக்கூடியதாகும். தற்பெருமை கொள்ளக்கூடியவரை அதை அழித்துவிடும். எவ்வாறு நெருப்பு விறகை சாப்பிடுகிறதோ அதே போல தற்பெருமை கொள்வது நன்மைகளை தின்றுவிடும் என்பதாக யஹ்யா இப்னு முஆத் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பெருமை கொள்வது ஒரு நோயாகும். அதற்கான மருந்து நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை நாம் பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். என்னிடத்தில் என்னென்ன குறைகள் இருக்கிறது, என்னிடத்தில் இருக்கக்கூடிய சருகல்கள் என்னென்ன, நான் எது எதிலெல்லாம் ஓட்டை உள்ளவனாக இருக்கின்றேன் என்று சிந்திக்கக்கூடியவராக இருப்பது தற்க தற்பெருமை கொள்வதற்கு ஒரு மருந்தாக இருக்கிறது. இப்னு ஹஸ்ம் ரஹிமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், யார் தற்பெருமை கொள்ளக்கூடிய துர்க்குணத்தை கொண்டு சோதனைக்குள்ளாக்கப்பட்டாரோ அவர் தன்னுடைய குறைகளை சிந்தித்து பார்க்கட்டும். தன்னுடைய சிறப்புகளை வைத்து தற்பெருமை அவருக்கு ஏற்படுமையானால் தன்னுடைய மட்டமான குணங்கள், மக்களுக்கு தெரியாமல் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய மட்டமான குணங்களை அவர் துருவி ஆராய்ந்து என்னிடத்தில் இன்னென்ன மட்டமான குணங்கள் இருக்கிறது என்ற எண்ணம் கொண்டு தன்னிடத்தில் ஏற்பட்ட அந்த பெருமையை இல்லாமலாக்கட்டும். அவருக்கு எந்த குறையுமே என்னிடத்திலே இல்லை என்ற சிந்தனை ஏற்படுமையானால் அப்போது அவர் எண்ணம் கொள்ளட்டும், அறிந்து கொள்ளட்டும், எப்போதும் முசீபத் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது என்பதாக. ஏனென்றால் நான் என்னிடத்தில் எந்த குறையுமே இல்லை என்று எண்ணம் கொள்வதுதான் மக்களிலேயே மிகவும் முழுமையாக குறையுள்ளவனாக ஆக்குகிறது. அதுதான் அதிகம் குறையுள்ளவனாக ஆக்குகிறது, மக்களிலேயே பலவீனனாகவும் ஆக்குகிறது. எனவே பெருமை கொள்ளக்கூடியவர் தன்னிடத்தில் எந்த குறையும் இல்லை என்று எண்ணம் கொள்ளக்கூடியவர் தன்னுடைய குறைகளை தேடட்டும், பெருமை கொள்வதிலிருந்து தற்பெருமை கொள்வதிலிருந்து வேறொரு வேலையில் அவர் ஈடுபடட்டும். ஏனென்றால் பிறரை குறைவாக நினைப்பதன் மூலமாக மற்றவர்களுக்கு இம்மையிலோ மறுமையிலோ அவர் என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது என்பதாக இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பெருமை ஏற்படும் போது அதற்கான அந்த தற்பெருமை என்ற நோயை குணப்படுத்த இரண்டாவது மருந்து அல்லாஹுடைய நிஅமத்துகளை நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய நிஅமத்துகளை நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய நிஅமத்து இல்லை என்றால் இப்போது இருக்கக்கூடிய இது எனக்கு கிடைத்திருக்காது என்று எண்ணம் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடவில்லை என்றால் நான் எதை வைத்து பெருமை அடித்து கொண்டிருக்கின்றனோ அது இல்லாமல் போய்விடும் என்ற எண்ணம் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடினால் எதை வைத்து அல்லாஹ் என்னை சிறப்பித்திருக்கின்றானோ, எதை வைத்து பிறருக்கு இல்லாத நிலையை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ, எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியமத்தை எடுத்து அவருக்கு கொடுத்து அவரை சிறப்புப்படுத்தவும், என்னை இல்லாமல் ஆக்குவதற்கும் அல்லாஹ் ஆற்றல் உள்ளவனாக இருக்கின்றான் என்பதை உணர வேண்டும். அதே போல எப்போதும் நான் அல்லாஹின் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன், பெருமை கொள்வதற்கு எந்த ஒரு எந்த ஒரு வழியும் எனக்கு கிடையாது என்ற எண்ணத்தை, சிந்தனையை கொண்டு வர வேண்டும். மூன்றாவது மருந்து, பெருமை தற்பெருமை ஏற்படும் போது தன்னை பார்த்தோ அல்லது வேற பொருட்களை பார்த்தோ செல்வத்தை பார்த்தோ தற்பெருமை ஏற்படும் போது மாஷா அல்லாஹ் லா குவத்தை இல்லா பில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹுடைய நாட்டத்தால் இது எனக்கு கிடைத்தது, அல்லாஹுவை தவிர எந்த உதவியும் எனக்கு கிடையாது என்ற இந்த வார்த்தைகளை கூற வேண்டும். இவ்வாறு கூறுவது தீமையிலிருந்து விலகிக் கொள்வதற்கு ஆற்றல் எனக்கு கிடையாது, நன்மை செய்வதற்கும் ஆற்றல் எனக்கு கிடையாது, அல்லாஹின் உதவி உதவியின் மூலமாகவே தவிர என்ற நிலை ஏற்படுகிறது. நான்காவது மருந்து, அல்லாஹின் நல்லடியார்களே, தற்புகழ்ச்சி, தன்னை புகழ்ந்து பேசக்கூடிய பேச்சுக்களை விட்டும் தூரமாகிவிட வேண்டும். நான் அப்படி நல்லவன், நான் தான் அது பண்ணேன், நான் இப்படி செஞ்சேன் என்று தற்புகழ்ச்சி பாடுவதிலிருந்து, தன்னை புகழ்ந்து பேசுவதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். தற்பெருமையுடன் நடப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா, நீ பூமியிலே பெருமை அடித்து நடக்காதே. இன்னக லன் தஹ்ரிகல் அர்த, நீ பூமியை பிளந்து கொண்டு உன்னால் செல்ல முடியாது. வலன் தபுலுகல் ஜிபால தூலா, நீளத்தாலும் மலையை நீ கடந்துவிட முடியாது என்று அல்லாஹு தாலா மனிதனின் பலவீனத்தை சொல்லி காட்டுகின்றான். ஐந்தாவது தற்பெருமைக்கான மருந்து, அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதன் தன்னுடைய பலவீனத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா அவனை மட்டமான இழிவான நீரிலிருந்து படைத்துள்ளான். மரணத்திற்கு பிறகு அவன் மரணித்து விட்டால் அவனுடைய செல்லக்கூடிய இடம் என்பது மண்ணுக்கு கீழாக அவன் புதைக்கப்படக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் இரண்டு நிலைகள் அவனுக்கு ஏற்படுமையானால் அதன் மூலமாக அதன் மூலமாக ஆபத்துகள் ஏற்படுகிறது. உதாரணமாக, அதிகமாக சாப்பிட்டால் உடல் பருமன் ஏற்பட்டு அவனுக்கு இடையூறு ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட்டு விடுகிறது. அதே போல குளிரான காற்று வீச வீசுமையானால் அதன் மூலமாக அவனுக்கு நோய் ஏற்பட்டு விடுகிறது. முள்ளு குத்திவிட்டால், கால் பாதத்தின் முள்ளு குத்திவிட்டால் அதன் மூலமாக வலியும் வீக்கமும் ஏற்படுகிறது. இந்த அளவிற்கு மனிதன் மனிதனாகிய நான் மிக பலவீனனாக இருக்கின்றேன், நான் மிக ஏமாற்றத்தில் இருக்கின்றேன் என்ற எண்ணங்களை, தன்னுடைய பலவீனத்தை பலவீனத்தினுடைய எண்ணங்களை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், குத்திலல் இன்சானு மா அக்ஃபரா, மனிதன் அவனுக்கு நாசம் உண்டாகட்டும், அவன் எந்த அளவிற்கு நிராகரிப்பு செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். மின் ஐய ஷையின் ஹலகா, எதிலிருந்து அவன் படைக்கப்பட்டுள்ளான், அவன் எதிலிருந்து படைக்கப்பட்டுள்ளான். மின் நுத்துஃபத்தின் ஹலகஹு, அவனை அல்லாஹ் ஒரு துளி இந்திரியத்திலிருந்து படைத்துள்ளான். ஃபகத்தரஹு, அவனுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை அவன் நிர்ணயம் செய்தான். தும்ம சபீல யஸ்ஸரா, பிறகு அவன் செல்வதற்கான பாதைகளை அவனுக்கு இலகுவாக்கினான். தும்ம அமாதஹு ஃபஅக்பரஹு ஃபஅக்பரா, பிறகு அவனை மரணிக்கச் செய்து அவனை புதைக்குழியில் அல்லாஹ் தள்ளிவிடுகின்றான். தும்ம இதா ஷாஅ அன்ஷரஹு, பிறகு அவன் நாடும்போது அவனை உயிர் கொடுத்து எழுப்புகின்றான் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ் நல்லடியார்களே, முத்தர்ரஃப் இப்னு அப்துல்லாஹ் இப்னு ஷிஹீர் ரஹிமஹுல்லா அவர்கள் முடிகளை விரித்து கொண்டு பெருமையுடன் நடந்து செல்லக்கூடிய ஒரு மனிதரை பார்த்தார்கள். அந்த மனிதரை பார்த்தோன்னே, அல்லாஹ்வின் அடிமையே, ஏன் அல்லாஹுடைய கோபத்தை, அல்லாஹுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய இப்படி பகட்டான நடையில் நீ நடந்து செல்கிறாய், ஏன் இப்படி கர்வத்தோடு ஆணவத்தோடு நீ நடந்து செல்கிறாய் என்பதாக பெருமையுடன் நடந்து சென்ற, முடிகளை விரித்து முடி ஸ்டே ஹேர் ஸ்டைல் பண்ணி கொண்டு சென்ற அந்த மனிதரை பார்த்து கூறினார்கள். அப்போது அந்த மனிதர் கூறினார், அத்தரிஃபுனி, என்ன உனக்கு தெரியுமா என்பதாக அந்த மனிதர் கூறினார். அதற்கு இமாம் அவர்கள் கூறினார்கள், தெரியும், நீதானே, நீ செலுத்தப்படும் இந்திரியத்தில் இந்திரியம்தான் உன்னுடைய துவக்கமாகும், உன்னுடைய அதாவது உன்னுடைய கடைசி செத்த பிண்டமாகும். கடைசியாக நீ மரணிக்கும் போது நீ வந்து அசுத்தமாக அருவருப்பாக கருதப்படக்கூடிய செத்துவிட்ட ஒரு பிண்டமாகும். நீ எப்போதும் கழிவை மலத்தை சுமந்து செல்லக்கூடிய சுமந்து செல்லக்கூடியவனாக நீ இருக்கின்றாய் என்பதாக இமாம் அவர்கள் கூறிய போது அந்த பெருமையுடன் நடந்து சென்ற அந்த மனிதன் பெருமையுடன் நடப்பதை விட்டுவிட்டு பணிவாக செல்ல ஆரம்பித்தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அவன்தான் நேரான பாதையில் பயணிப்பதற்கும் நற்குணம் கொண்டவர்களாக வாழ்வதற்கும் உதவி செய்யக்கூடியவன். அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் கேட்கிறோம், அவன் நமக்கு நற்குணத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தௌஃபீக்கை கொடுப்பானாக. தீய செயல்களிலிருந்தும் தீய குணங்களிலிருந்தும் நம்மை திருப்புவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.